நல்லதொரு மாலை பொழுதிலே Akhil Bharat Hindu Mahasabha சார்பாக ஏற்பாடு செய்த விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்தில் சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கும் கன்னியாகுமரி மாவட்ட நிர்வாகிகளுக்கும் மாநில நிர்வாகிகளுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு, மேடையில் அமைந்திருக்கும் அனைத்து பெரியவர்களின் பொற்பாதத்தை தொட்டு வணங்கிக் கொண்டு, என்னுடைய மதிப்புக்கும் மரியாதைக்கும் போற்றுவதற்கும் உரிய பிறந்த சமுதாயத்திற்காக பிறந்த மதத்திற்காக ஏதாவது ஒன்று செய்ய வேண்டும் என்று தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து, இந்துக்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் குமரி வரை சென்னை, குமரியிலிருந்து சென்னை வரைக்கும் ஓடி ஓடி உழைத்துக் கொண்டிருக்கும் ஒப்பற்ற தலைவர் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய ஐயா தா பாலசுப்ரமணியன் அவர்களை பொற்பாதத்தை தொடங்கி வழங்கிக்கிட்டு, நம் காமராஜரை பார்த்ததில்லை, ஐயா முத்துராமலிங்க தேவரை பார்த்ததில்லை, சுதந்திர போராட்ட தியாகிகள் மாமன்னர் மருதுபாண்டியரை பார்த்ததில்லை, ஆனால் அனைவரையும் வீர சாவர்க்கரை பார்த்ததில்லை, ஆனால் அனைவரையும் ஒற்றை உருவத்தில் பார்ப்போம் என்றால் அது மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய ஐயா தா பாலசுப்ரமணியன் மட்டும். தமிழகத்தில் எத்தனையோ ஒப்பற்ற இந்து தலைவர்கள் இருக்கும் மத்தியில் சுயநலம் இல்லாமல் இந்துத்துவா செய்து கொண்டிருக்கும் கன்னியாகுமரி மண்ணின் மைந்தன் அருமை ஐயா. ஏன்னா காமராஜரே சொல்லிட்டாங்க, காமராஜருக்கு ஏசி போட்டு கொடுத்தவங்க இந்த அரசு. நல்ல வேளை காமராஜர் சாகும் போது 110 ரூபா அப்படியே இருந்துச்சு. அதுல இருந்தே தெரிஞ்சுக்கிறாங்கன்னா அந்த கலைஞர் காமராஜரை பார்க்கலை. 4 வேட்டியும் 4 துண்டும் அவர் போட்டிருந்த செருப்பும் 110 ரூபாய் மட்டும்தான் இருந்தது. ஆனா திருச்சியை சேர்ந்த சிவா என்ன சொல்றான், காமராஜர் போற இடத்துக்கெல்லாம் கலைஞர் ஏசி போட்டு கொடுத்தாரு. கலைஞர் போட்டு கொடுத்திருப்பாரு, எத்தனை வீடு இருந்துச்சுன்னு எல்லாருக்கும் தெரியும். சின்ன வீட்டுக்கு கொடுத்தாரா, பெரிய வீட்டுக்கு கொடுத்தாரா, நடுவில் உள்ள வீட்டுக்கு கொடுத்தாரான்னு யாருக்கும் தெரியாது. ஆனா அப்பனுக்கு புள்ள தப்பாம பிறந்திருக்கு தமிழகத்தின் முதலமைச்சர். எல்லாருக்கும் 4 வருடத்துக்கு முன்னாடி விடியல் தர்றோம்னு சொன்னானா? சொன்னாரா சொல்லலையா? டாஸ்மார்க்கை இழுத்து மூடுறோம்னு சொன்னாரா? நீட்டு தெருவுல முத கையெழுத்து நீட்டு தெருவுக்கு தான் சொன்னாரா? எல்லாம் இடியப்ப கதையாகி போச்சு. இடியாப்பம் முடிஞ்சு போச்சா மொத்த கதையே? இதுதான் யதார்த்த நிலவரம். நான் இந்த பொதுக்கூட்டத்தை வேற மாதிரியாக சிந்திக்கிறேன். வருகிற 2026 சட்டமன்ற எலெக்ஷனை மையப்படுத்தி இந்த பொதுக்கூட்டத்தை அமைக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். எந்த மாவட்டத்திலும் கிடைக்காத ஒரு தலைவர், எந்த மாநிலத்திலும் கிடைக்காத தலைவர் ஐயா மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய தாப்பாச்சி. ஆனா அவரையே இந்த ஊர்ல தோற்கடிக்கிறீங்க.
எல்லாம் கேட்கிறீங்க, விநாயகரை கூட்டிட்டு வரீங்க, கரைக்கிறீங்க, அதோட தாப்பாஜியை மறந்துடுறீங்க. சிந்தித்து பாருங்கள், உங்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால், இந்து சமுதாயத்துக்கு ஒரு பிரச்சனை என்றால் ஓடோடி வரக்கூடிய ஒப்பற்ற தலைவர். எனக்கு முன்னால் பேசி அமர்ந்தவர்களும் சொன்னார்கள். அவர்கள் என்ன சொன்னார்கள்? கன்னியாகுமரியில் ஒரு பிரச்சனை என்றால் தாப்பாஜி வருவார் என்று. தப்பு கணக்கு. தமிழகத்தில் எவனுக்கு பிரச்சனை இருந்தாலும் தாப்பாஜி வருவார். இது யதார்த்தமான உண்மை. போன வருடம் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய ஐயா தாப்பாஜிக்கு காலில் புண்ணு, ரொம்ப கடுமையா கஷ்டப்பட்டாங்க. மருத்துவமனையில நானும் சென்று பார்த்தேன். ஆனா ஐயா சொன்ன ஒரே வார்த்தை, கூட இருக்கவங்ககிட்ட யாருக்கும் தெரிய வேணாம் அப்படின்னு. ஆனா அதையும் பொருட்படுத்தாமல் கடந்த வருடம் ஏகப்பட்ட நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். இந்த தமிழக அரசு தொடர்ந்து இந்துக்களை வஞ்சித்து வருகிறது. பேச ஆரம்பிக்கும் போது 5 நிமிஷம் தான் சொன்னாங்க, ஒரு 5 நிமிஷம் எடுத்துக்கலாம், தப்பு இல்லை. ஏன்னா இவங்களை கிழிக்கிறதுக்கு இந்த மேடையை விட்டா வேற மேடை இல்லை. தமிழக அரசு தொடர்ந்து இந்துக்களை வஞ்சிக்கிறது. இந்துக்கள் பண்டிகை பண்டிகை என்றால் மைக் செட்டு போடக்கூடாது, ஆடக்கூடாது, சிலை வைக்கக்கூடாது, இப்படித்தான் சிலை இருக்கணும். சிந்திச்சு பாருங்க, விநாயகர் சதுர்த்தி வரும்போது காவல்துறை, ஆர்டிஓ, தாசில்தார், என்னென்ன பல டிபார்ட்மெண்ட் இருக்காங்க பிச்சைக்கார பயில. என்ன சொல்லுவாங்க? விநாயகரை இதுலதான் செய்யணும். எதுல செய்யணும்? இதுலதான் செய்யணும். செய்வோம். நீ பந்தல் இப்படித்தான் போடணும், அப்படியா போடுவோம். நீ வாழை மரம் இப்படித்தான் கட்டணும், கட்டுவோம். கரைக்கிறது இங்கதான் கரைக்கணும், கரைப்போம். இந்த பகுதியில போக கூடாது, ஏன்னா அங்க முஸ்லீம் இருக்கான். சரி போகல விடு. நீ இப்படி ஆடக்கூடாது, சரி ஆடலை விடு. இப்ப வரும்போது கூட நண்பர் சொல்லிட்டு இருந்தார், அண்ணே 4 ஸ்பீக்கர் கட்டினா காவல்துறை வந்து புடிக்கி நிக்குது. 4 ஸ்பீக்கர் கட்டக்கூடாது, விட்டு. விநாயகர் சதுர்த்தி எப்படி கொண்டாடணும் நீ சொல்லு. எல்லாத்தையும் சொல்லிட்டு ஒண்ணு பண்ணுவான். அடுத்த வருஷம் காவல்துறைக்கு, மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு, இந்த அரசுக்கு ஒண்ணு பண்ணுவான். கூகுள் பே நம்பர் கொடுத்துருங்க, கூகுள் பேல பணத்தை மாத்திக்கிறோம். இந்து மகா சபா 100 சிலை, நீனே சிலையை வச்சுக்க, நீனே கொண்டு வந்து கரைச்சுக்க. வெக்கமா இல்ல? 2015 ஆம்பூர்ல போலீஸ் காவல்துறை பெண் காவலர்களை சட்டையை கழட்டி அடிச்சான். யாவும் இருக்கா? ஆனா அந்த இஸ்லாமியருக்கு இன்னைக்கு நீங்க துணை போய்கிட்டு இருக்கீங்க, இந்த அரசு துணை போய்கிட்டு இருக்கீங்க. எவ்வளவு கேவலமான 14% ஓட்டு. இந்த 14% ஓட்டுக்கே அவனுக்கு என்ன ஓட்டு உருவிட்டு இருக்கீங்க? இப்படி எல்லாம் பேசும்போது என்ன சொல்லுவாங்க சில பாய், பாய் அண்ணே ஜி இப்படி எல்லாம் பேசாதீங்க, பாய் மனசு புண்ணாகுது. புண்ணானா நல்லா எண்ணெயை போட்டு உருவு. யாரு கேட்டா உன்ட்ட? கோவை குண்டு வெடிப்பு சிரிக்கிற விஷயம் இல்ல. கோவை குண்டு வெடிப்புல 58 உயிர் தியாகம் செய்தார்கள். 50 பேர் செத்து போயிட்டா 200க்கும் மேற்பட்டவர்கள் இன்றும் கை கால் வராமல் இருக்கிறார்கள். கோவை குண்டு வெடிப்புல கைதிகளுக்கெல்லாம் எப்படி சாப்பாடு தெரியுமா? என் தம்பி உள்ள இருந்தான், அவனுங்க பிளாக் பக்கத்துல இருந்தான். காலையில சிக்கன், மத்தியானம் மாட்டுக்கறி, சாயந்தரம் சப்பாத்தியோட. யார் கொடுக்கறது?
தமிழக காவல்துறை, சிறைத்துறை. ஏன்னா பாயுடைய பாக்ஸுக்கு போக மாட்டான், கொட்டைன்னு சொல்லுவாங்க ஜெயிலுக்குள்ள. காவல்துறை போகாது, ஏன்னா பாய் இழுத்து வச்சு அறுத்து விட்டுருவோம், ஏதா இருப்பான்னு தெரியாது. இது வரைக்கும் சிறைத்துறை பாய்கள் இருக்கக்கூடிய செட்டுக்கு போய் சோதனை நடத்தியது வரலாறு கிடையாது. ஆனா போய் இந்துக்கள் மட்டும் இருந்தா போய் நோண்டிட்டு இருப்பான். செல்லு வச்சிருக்கியா, கஞ்சா வச்சிருக்கியா, சிகரெட் வச்சிருக்கியா? சரி, அந்த பாஷா உள்ள இருந்தா வெளியே வந்தா செத்தான். ஆனா அவனுடைய இறுதி ஊர்வலம் தமிழகமே திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு இருந்தது. 58 உயிர்களை பலி கொடுத்த ஒரு நாய், ஒரு இஸ்லாமியர் பண்ணி, அவனுடைய இறுதி ஊர்வலத்துக்கு இந்த மானங்கெட்ட காவல்துறையும் தமிழக அரசும் உறுதுணை நின்றது. இதை எதிர்த்து நாங்க திருப்பூர்ல ஒரு 100 150 பசங்க போனோம். எப்படி நீ பாஷா இறுதி ஊர்வலத்துக்கு அனுமதி கொடுத்தாங்க? ஏன்னா எனக்கும் சில உளவுத்துறை நண்பர்கள் இருக்காங்க. தம்பி இப்படி இப்படி விஷயம் தம்பி அப்படின்னு சொன்னாங்க. நாங்களும் சரி கைது பண்ணாலும் பரவாயில்ல, இவனுக்கு என்னத்தை புடுங்கினாலும் பரவாயில்ல போனோம் 150 பேர். அதுக்குள்ளேயும் சொல்லிட்டாங்க, தம்பி நீங்க வந்தீங்கன்னா மொத்தமா சிறைக்கு போகணும். அதுக்கு சிறையை பிரிக்கிறாங்க. எப்படி காவல்துறை? ஒரு 10 பேர் கோயம்புத்தூர், 10 பேர் மதுரை. மிரட்டி பார்க்கிறது இந்து மகாசபா நிர்வாகிகளை. காவல்துறைக்கும் தமிழக அரசுக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள். இது 2026 ஆட்சி மாற்றம் வரும். நீங்களும் காவலர்கள் தான், நாங்களும் இந்து மகாசபா நிர்வாகிகள் தான். நீங்க ஒரு தப்பான கணக்கு போட்டுக்கிறீங்க, இந்து மகாசபா மேல தப்பான கணக்கு போட்டீங்கன்னா மொத்த கணக்கு தப்பாகி போகும்.
எங்க வந்து அடிச்சேன் பார்த்து.
சிந்திச்சுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் அருமை நண்பர் சொன்னார்,
சரி வா, அரிசியில் தானே.
எசக்கி ராஜா ரொம்ப பாதிக்கப்பட்டவர் இஸ்லாமியர் நாடி. இஸ்லாமியராலும் காவல்துறையாலும் பாதிக்கப்பட்டவர்கள் இந்து மகாசபாவில் நிறைய பேர் இருக்காங்க. சமீபத்தில் நடந்த சம்பவம் ரொம்ப வேணாம், நேரத்தின் அருமை கருதி நிறைய பேசணும், பேச முடியல. நான் எழுதிட்டு வந்தேன், முடியல, பின்னாடி இருந்து சொல்லிட்டே இருக்காங்க. சமீபத்தில் விநாயகர் சதுர்த்திக்கு நடந்த சம்பவம். நான் திருப்பூர் மையம், திருப்பூரை கொண்டு சேர்ந்தவன். திருப்பூர்ல புதுசா ஒரு சிலை வைக்கிறான். ஏன்னா இந்த விநாயகர் சதுர்த்தியெல்லாம் குத்தகை கருத்த ஒருத்தர் இருப்பான் இந்து முன்னிக்காரன். ஏன்னா அவங்க அப்பதான் சிலையெல்லாம் கொடுத்தாரு. ஏன்னா அவங்களுக்கெல்லாம் சிலையில விநாயகர் 4 மூஞ்சி வச்சிருப்பாரு, எப்படி எப்படி இருப்பாரு போல, குத்தகை எடுத்திருக்காங்க போல. ஆனா அவனுங்களை கண்டா மட்டும் திருப்பூர் காவல்துறை நடுங்கும் அப்படியே. நாங்கள் இந்து மகா சபா சார்பாக 2021 ஹைகோர்ட்டில் சென்று அனுமதி வாங்கிட்டு வந்தோம். 19 சிலை காவல்துறை எடுத்து சம்பந்தமே இல்லாத இடத்துல கரைச்சிட்டு விட்டு தொலைங்கடான்னு சொல்லி விட்டுட்டோம். இந்த வருடம் அனுமதி இல்லாமல் ஒரு சிலை வைத்தார்கள். அதை நாங்கள் இந்து மகா சபா சார்பாக கேட்டோம். கடைசியில் வந்த விளைவு காவல்துறையை அடிச்சுக்கிடுச்சு. சிட்டி லிமிட்டுக்குள்ள இருக்கிறதா சிலை, எஸ்பி லிமிட்டுக்குள்ள இருக்கிறதா? சிந்தித்து பாருங்கள். ஒரு காவல்துறை சிட்டியில வைக்கிற சிலைக்கும் எஸ்பி லிமிட் வச்ச சிலைக்கும் அடிச்சுக்கிட்டு நிக்கிறீங்க. ஆடியோ கூப்பிடுறீங்க, தாசில்தாரை கூப்பிட்டீங்க, கடைசியில் அளந்து பார்த்துட்டு ஒரு இடத்துல வைக்க சொல்லிட்டீங்க. அது எப்படி ஒரே ஒரு இயக்கத்துக்கு மட்டும் நீங்க காவல்துறை அனுமதி கொடுப்பீங்க? ஏன்னா அவங்களை கண்டா பயம். ஒரு விஷயத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். கன்னியாகுமரி என்றோ கன்னிமேரி மாவட்டமாக மாற வேண்டியதை தடுத்து நிறுத்தியவர் உயிரோடு இருக்கும் எங்கள் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய காப்பாட்சி.
அதனால் காவல்துறை நண்பர்களுக்கும் உளவுத்துறை நண்பர்களுக்கும் மானங்கட்ட திமுகவுக்கும் ஒன்று தெரிவித்துக் கொள்கிறோம். இதோடு நீங்கள் திருத்திக் கொள்ளுங்கள். இல்லை இல்லாவிட்டால் 2026 மக்கள் உங்களை திருத்துவார்கள் என்று பேச வாய்ப்பளித்த எனக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.